பொதுவாக உணவு கட்டுப்பாட்டில் வந்து நம்ம வந்து அரிசி உணவுகளை வந்து அரிசி உணவுகளை ஆறு காரணங்களுக்காக தான் சாப்பிடணும். விசேஷ நாட்களில் சாப்பிடணும். பண்டிகை நாள் அது ஒரு போதை உணவுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். போதை வந்து மனித வாழ்க்கைக்கு தேவை. ஒரு கொண்டாட்டங்களில் தான் நீங்கள் சாப்பிடணும். பண்டிகை நாட்களில் சாப்பிடணும். விசேஷ நாட்களில் வந்து நீங்கள் வந்து அரிசி உணவுகளை எடுத்துக்கணும். அரிசி, கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் வந்து விசேஷ நாட்களில் சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா அப்போ நீ அப்போ நீங்கள் சாப்பிட்லாம். அப்போது இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்லாம். உடம்பு சரியில்லைன்னா உங்களால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது. அதுபோல் முரட்டுத்தனமான வேலை பார்க்குறீங்க, அப்போ நீங்கள் இந்த மாதிரி இது ஒரு ஊக்க மருந்து கூட, ஊக்க மருந்து தருகிற ஒரு போதை உணவு தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாமே. அப்போ இந்த மாதிரி அதுபோல் உணவு பஞ்சம் ஏற்படுது அப்படின்னா அப்போ உணவு கட்டுப்பாடுலாம் தேவையில்லை, கிடைக்கிறத சாப்பிடணும். இப்படி ஆறு வித காரணங்களுக்காக நம்ம வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். மற்ற நாட்களில் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா இதையெல்லாம் தவிர்த்து விட்டு மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்லாம். மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், காய்கறி, பழங்கள், கீரைகள் அப்படின்னு நம்ம சாப்பிட்ணும். அடிமைப்படுத்துகிற உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம். அப்போ இந்த அடிமைப்படுத்துகிற இந்த போதை உணவு, ஊக்க மருந்தா ஊக்க மருந்தாக பயன்படுகிற இந்த போதை உணவு ஒரு கொண்டாட்ட உணவு. இது விருந்து உணவு. விருந்துகளில் மட்டும்தான் இது. விருந்து வந்து டெய்லி வைக்கக்கூடாது. விருந்துங்கிறது வந்து அது கொண்டாட்டங்களில் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்களா, ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போய் நீங்கள் அரிசி உணவு சாப்பிட்றீங்க, அன்றைக்கி டயட்டை விட்டுட்டீங்க. அப்போ மறுநாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உ உண்ணா நோன்பு கடைபிடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கொண்டாட்டம் பண்டிகைன்னு சொல்லிட்டு நல்லா அரிசி உணவெல்லாம் சாப்பிட்டீங்க, அரிசி கோதுமையெல்லாம் சாப்பிட்டீங்க. இப்போ மறுநாள் டக்குன்னு உணவு கட்டுப்பாட்டுக்கு மாற முடியாது, டக்குன்னு அதை நிறுத்த முடியாது. மறுநாள் என்ன பண்ணும், அதே தான் கேட்கும். நேற்று சாப்பிட்ட மாதிரியே இன்றைக்கும் அந்த அரிசி உணவு, பிரியாணி சாப்பிட்ணும், சோறு சாப்பிட்ணும், பலகாரம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் மனசு. நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ நீ என்ன பண்ணணும், எதுவுமே சாப்பிடாம உண்ணா நோன்பு இருக்கணும். உண்ணா நோன்பு இருக்கும்போது அப்போ அந்த சாப்பிடுகிற ஆர்வத்தையே முதல்ல தடுத்து நிறுத்தணும். ஏன்னா அந்த சாப்பிடுகிற ஆர்வம் தப்பு கிடையாது. ஆனால் சாப்பிடுகிற ஆர்வத்தில் இப்போ என்ன கலந்துருக்கு, நேற்று சாப்பிட்ட அந்த பிரியாணி இந்த மாதிரி உணவுகள் கலந்துருக்கு. நேற்று சாப்பிட்ட அந்த பிரியாணி, அது மாதிரி அது மாதிரி பலகாரங்கள், அந்த மாதிரியான ஆசைகள் அதில் கலந்துருக்கும். அதை முதல்ல தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா எப்போவுமே இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்க பழகிக்கணும். நீ அதாவது நீங்கள் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறீங்க, அதை மீ அதை வந்து பிரேக் பண்ணுறீங்க. ஒரு பண்டிகை காலம், ஒரு சுற்றுலா போகிறீங்க, ஒரு நிகழ்ச்சி நடக்குது, விருந்து நடக்குது, அப்போ உங்கள் உணவு கட்டுப்பாட்டை தள்ளி வச்சுட்டு நீங்கள் வந்து கண்ட உணவையும் சாப்பிட்றீங்க. மறுநாள் டக்குன்னு கண்ட உணவையும் சாப்பிட்றதை நிறுத்திட்டு அரிசி உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு டக்குன்னு உணவு கட்டுப்பாட்டுக்கு மாற முடியாது. அதனால் என்ன பண்ணணும், டக்குன்னு முதல்ல உண்ணாவிரதம் இருக்கணும். உண்ணாவிரதம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி நம்ம மாறும். உண்ணாவிரதம் இருந்து திரும்ப நம்ம உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். டக்கு டக்குன்னு இங்கே இருந்துட்டு அங்கே தாவ முடியாது. அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு டக்குன்னு மறுநாள் வந்து உணவு கட்டுப்பாட்டுக்கு தாவ முடியாது. அதனால் முதல்ல அரிசி உணவுகளை சாப்பிட்றீங்க ஒரு ஒரு பண்டிகை நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது மறுநாள் என்ன பண்ணணும்? டக்குன்னு உணவு கட்டுப்பாட்டுக்கு மாறணும் அப்படின்னா முதல்ல உண்ணாவிரதம் இருக்கணும். முதல்ல அந்த ப அந்த உண்ணா நோன்பு இருந்து விட்டு ஒரு மதியம் வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம அதன் பிறகு நாம் என்ன உணவு சாப்பிட்ணுமோ அதை சாப்பிட்ணும். உண வழக்கமாக ஒரு உணவு கட்டுப்பாடு நம்மக்கிட்ட இருக்கும். வெள்ளைச்சீனி சாப்பிடக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, கோதுமை சாப்பிடக்கூடாது, இது போன்ற உணவு கட்டுப்பாடு நம்மக்கிட்ட இருக்கும்ல. அந்த உணவு கட்டுப்பாட்டை அப்படி உண்ணா நோன்புக்கு பிறகு தான் கடைபிடிக்கணும். அப்போ தான் கடைபிடிக்க முடியும். இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது, ஒரு விதிமுறை இருக்குது. இந்த விதிமுறையை யாருமே மீற முடியாது. உலகம் முழுக்க இதான் ஒன்று ஒரு ஒன்றா தான் இருக்கும். மனிதர்கள் அனைவருக்கும் இந்த விதிமுறை பொதுவாக தான் இருக்கும். அதனால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறதுல சிரமமாக இருக்குது. நேற்று நான் வந்து பிரியாணி சாப்பிட்டேன், இன்றைக்கி அதான் கேட்குது. ஒரு தடவை பிரேக் பண்ணால் திரும்ப அதுக்குள்ளே வர முடியல, திரும்ப உணவு கட்டுப்பாடு போக முடியலன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு இந்த விதிமுறை உங்களுக்கு உண்ணாவிரதம் இருங்க. உணவு கட்டுப்பாடு விலக்கிட்டு நீங்கள் கண்ட உணவுகளையும் சாப்பிடும்போது மறுநாள் உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா பழையபடி உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடலாம்.